Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம 25/1/24 வியாழக்கிழமை தைப்பூச குபேர பௌர்ணமி. குபேர யோகம் கிடைக்க, வாழ்வில் மேன்மையடைய, வறுமை ஒழிய, நினைத்தது நடக்க முருகரையும் குபேர சந்திர பகவானையும் வணங்கி வீட்டு நிலை வாசலில் இப்படி தீபம் ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பௌர்ணமி ஒரு மிக மிக விசேஷமான ஒரு அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமி. ஏன்னு பார்த்தீங்கன்னா தை முதல் பௌர்ணமி, அதே போல் இந்த வருடத்தின் முதல் பௌர்ணமி. அது மட்டுமல்லாமல் தைப்பூசத்தோடு சேர்ந்து வருகின்ற வியாழக்கிழமை வருகின்ற ஒரு அற்புதமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் செய்யக்கூடிய சின்ன ஒரு வழிபாடு கூட உங்களுக்கு சந்திர பகவானின் அருளையும் குபேர கடவுளின் அருளையும் முருகப்பெருமானின் அருளையும் கண்டிப்பாக பெற்றுத்தரும். இந்த அற்புதமான நாளை தவற விடாதீர்கள். நாம் சொல்லக்கூடிய இந்த நிலைவாசலில் ஏற்றக்கூடிய தீபத்தை கண்டிப்பாக ஏற்றுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேஜிக், ஒரு அற்புதம் கண்டிப்பாக நிகழும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தைப்பூசம் அப்படின்றது தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளன்று தான் தைப்பூசம் நாம் கொண்டாடி வருகின்றோம். இந்த தைப்பூசத்தில் வருகின்ற பௌர்ணமி மிக மிக விசேஷமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நீங்கள் அந்த சந்திர பகவானை தரிசனம் செய்வது அல்லது அருகில் இருக்கும் கோவில்களுக்கு செல்வது, அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பௌர்ணமி அப்படின்னாலே அம்மன் கோவில்களில் பூஜை நடக்கும், சிவாலயங்களில் பூஜை நடக்கும். அது மட்டுமல்லாமல் தைப்பூசம் அப்படின்றதுனால முருகர் கோவில்களிலேயும் பூஜை நடக்கும். இன்னும் விசேஷம் வியாழக்கிழமை வருவதனால நீங்கள் வீட்டிலேயே இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் அந்த லக்ஷ்மி குபேரரின் ஆசியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் கண்டிப்பாக அந்த பௌர்ணமி அன்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பெண்கள் நாம் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றுவதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஒரு அற்புதமே நிகழும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நிலைவாசலில் நாம் ஏற்றக்கூடிய தீபத்தின் மகிமை ரொம்ப ரொம்ப அளவுக்கு அதிகமானது. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அந்த திருமகளையும் பொன்மகளையும் உங்கள் வீட்டிற்கே அழைத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான தீபம்தான் ஏற்றப் போகின்றோம். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதன் மூலம், அதுவும் நம்ம சொல்லக்கூடிய அந்த குபேர காலத்தில் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் பொன்னும் பொருளும் உங்கள் வீட்டில் அதிக அளவில் சேரத் தொடங்கும். எந்தவித தங்கு தடையுமின்றி அந்த லக்ஷ்மி கடாட்சமும் குபேரரின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பௌர்ணமி என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை 24ஆம் தேதி இரவு 10:40க்கு மேலே ஆரம்பித்து மறுநாள் வியாழக்கிழமை 25ஆம் தேதி முழுவதுமே பௌர்ணமி தான், தைப்பூசமும் அன்று தான். அதனால் இந்த வழிபாட்டை நீங்கள் வியாழக்கிழமை தான் செய்ய வேண்டும். வியாழக்கிழமை நீங்கள் உங்கள் வீட்டில் சந்திரன் தெரியும் இடத்துல ஒரு வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். சந்திர பகவானை பார்த்து வணங்கி மாலை 6 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். தைப்பூசம் அப்படின்றதுனால நிறைய பேர் விரதமாக இருப்பீர்கள். அதோடு இந்த பூஜையையும் சந்திர பகவானையும் போய் நேரில் தரிசித்து நீங்கள் ஆசி பெற்று அதுக்கப்புறமா உங்கள் நிலைவாசலில் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். சந்திர பகவானை வணங்கி விட்டு நீங்கள் செய்யலாம். மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் குபேர காலம் இருக்கின்றது. அந்த குபேர நேரம் வியாழக்கிழமை அப்படின்றதுனால 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் குபேர நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் உங்களால் எந்த நேரத்தில் ஏற்ற முடியுமோ இந்த நிலைவாசலில் விளக்கை ஏற்றிக்கொள்ளுங்கள். நிலைவாசல் இருபுறமும் மஞ்சள் சந்தனத்தை வைத்துவிட்டு இந்த மாதிரி ஒரு நட்சத்திரம், அந்த நம்ம முருகருக்கு வரைவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த நட்சத்திர குறியீடை அந்த வரைந்து ஓம்னு போட்டுட்டு சரவண பவ அப்படின்னு எழுதுங்க. அப்படிலாம் பண்ண முடியலை அப்படின்னா சின்ன வாசல் நிலைவாசல் அப்படின்னா நீங்கள் வெறும் அந்த நட்சத்திரம் மட்டும் வரைந்து மஞ்சள் குங்குமம் வைத்து இருபுறமும் இந்த மாதிரி சின்ன அகல் விளக்கில் நீங்கள் 2 விளக்கு ஏற்றிக்கொள்ள வேண்டும். அந்த விளக்கில் திரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா குபேரருக்கு நம்ம பச்சை நிறம் அப்படின்றது விசேஷம். இந்த நிலைவாசல் தீபத்தில் நம்ம 3 கடவுள்களுக்கும் நம்ம ஏற்றோம். தைப்பூசத்திற்கு, இன்னொன்று குபேரருக்கு, இன்னொன்று பௌர்ணமிக்கு. அதனால் அந்த பச்சை நிற திரியில நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தை நீங்கள் வரைந்துள்ள அந்த நட்சத்திரத்தின் மேல் வைத்து நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். இன்னொன்று அந்த பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எல்லா கடவுளுக்கும் மிக மிக உகந்தது. இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு கொஞ்சமாக தூள் மாதிரி செய்து அதை அந்த நட்சத்திரத்தில் அந்த விளக்கை சுற்றி நீங்கள் தூவி விட்டு விடுங்கள். அந்த நிலைவாசல் ஓரத்தில் கால்படாதவாறு இந்த மாதிரி நீங்கள் அந்த மாலை நேரத்தில் தைப்பூச நாளன்று இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுவதன் மூலம் ஒரு தெய்வீக வாசனை உங்கள் வீட்டிற்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுவதன் மூலம் உங்கள் வீட்டில் ஒரு லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக பெருகும். உங்கள் வீட்டில் மன நிம்மதியும் சந்தோஷமும் அமைதியும் கண்டிப்பாக ஏற்படும். இந்த அற்புதமான தீபத்தை இந்த அற்புதமான நாளன்று ஏற்றுங்கள். நிச்சயமாக முருகரின் அருளோடு, சந்திர பகவானின் அருளோடு, அந்த குபேர பகவானின் அருளோடு உங்கள் வீட்டிற்கு அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபம்தான் இந்த தீபம்.
இந்த தீபத்தில் நீங்கள் நெய் கூட ஊற்றி தாராளமாக ஏற்றலாம். அது மகாலட்சுமிக்கு உகந்தது. அதனால் உங்களுடைய விருப்பம்தான். நெய் இருந்துச்சு அப்படின்னா நெய்யில் ஏற்றுவது விசேஷம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லெண்ணெயில் ஏற்றுங்க. குபேரரின் அருளையும் மகாலட்சுமியின் அருளையும் நிச்சயமாக உங்கள் வீட்டிற்கு வரவழைக்கக்கூடிய அற்புதமான அந்த காலம், குபேர காலத்தில் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுங்கள். நிச்சயமாக இந்த ஒரு தீபம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உங்கள் வீட்டில் சந்தோஷத்தையும் அந்த செல்வ கடாட்சத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.